வணக்கம் நண்பர்களே. சென்னையில் மலைக்கு மேலே ஒரு perumal கோயில் இருக்கின்ற விஷயம் பல சென்னை வாசிகளுக்கே தெரியாது. ஆமாங்க, தாம்பரத்துலேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க thiruneernalai பற்றி நான் சொல்கிறேன். இது 108 திவ்ய தேசத்தில் ஒரு திவ்ய தேசம். இங்கு perumal 4 விதமாக காட்சி தர்றாரு. மலையோட அடிவாரத்தில் இருக்கிற கோயிலில் perumal நின்ற கோலத்தில் நீர்வண்ண பெருமாளாக காட்சி தராரு. அடுத்த 3 பெருமாளை பார்க்கணுன்னா நீங்கள் அந்த 200 படி இருக்கிற மலையை ஏறி போகணும். ஒரு 20 நிமிஷத்தில் இந்த மலை ஏறி போயிடலாம். மலை ஏறும்போது ரெண்டு பக்கமும் பார்க்க ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அதுலேயும் நான் மார்கழி மாதம் போனதால் ரெண்டு பக்கம் பச்சை பசேல்னு ஒரு காட்டுக்குள்ளே இருக்க மலையில் ஏறுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. உண்மையாகவே சென்னைக்குள்ளே இப்படி ஒரு இடத்த மிஸ் பண்ணிட்டோன்னு அப்போ தான் எனக்கு தோணிச்சு. இப்போது மலைக்கு மேலே இருக்கிற கோயிலில் வந்தீங்கன்னா பெருமாளில் மற்ற 3 கோலத்தில் பார்க்கலாம். மூலவர் ரங்கநாதர் கிடந்த கோலத்திலையும், முதல் பிரகாரத்தில் இருக்க நரசிம்மர் அமர்ந்த கோலத்திலையும், திருவிக்கிரம் நடந்த கோலத்திலையும் இங்கே நீங்கள் பார்க்கலாம். ஸோ சென்னையோட சத்தத்துலேருந்து வெளியே வந்து ஒரு ரம்மியமான சூழலில் ஒரு அழகான மலைக்கோயிலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த திருநீர்மலைக்கு வாங்க.